அத்தியாயம் 12. சூன்யம், மாயை இவையெல்லாம் பேயத்தேவர் அறியாத பெரிய வார்த்தைகள். அவரை பொறுத்தவரையில் வெறிச்சுன்னு ஆகிப்போச்சு அவர் பொழப்பு. முக்கால்வாசி வாழ்க்கையில் கொஞ்சிக் கொள்ளவும் கோபித்து கொள்ளவும் வையவும் வாழ்த்தவும் மூக்கை சிந்தவும் கண்ணீர் துடைக்கவும் நெல்லிக்காயின் அடியில் உறையும் இத்துணூண்டு இனிப்பை போல வறண்ட வாழ்க்கையில் ஒரே ஒரு ருசியாகவும் இருந்த ஒருத்தி இல்லை இப்போது. கள்ளிக்காட்டு விவசாய கலாச்சாரத்தில் புருஷன் பொண்டாட்டி உறவு என்பது வெறும் உரிமைகளை முன்னிறுத்தி ஏற்படுவதல்ல, கடமைகளை முன்னிறுத்தியே கட்டப்படுவது. விடிஞ்செழுந்து மஞ்ச குளிச்சு சீவி முடிச்சு சிங்காரிச்சு பகுமானமா சமையல் பண்ணி உண்டமிச்சம் பரிமாறி பத்திரிகையில் படம் பார்த்து காத்தாடும் இடத்தில் தலையணை போட்டு பாயில்லாமல் ஒரு பகல் தூக்கம் தூங்கி மாலையில் கசங்கிய புடவையை புரட்டி கட்டி பசையில்லாத சிரிப்போடு கணவனை வரவேற்கும் பகட்டு வாழ்க்கை அல்ல மண்ணை கிண்டும் ஒருத்தனுக்கு வாக்கப்பட்ட வாழ்க்கை. கட்டில் உற்பத்தியில் மட்டுமல்லாமல் காட்டில் உற்பத்தியிலும் அவள் வேர்வை விழுந்தாக வேண்டும். பேயத்தேவருக்கு பொண்டாட்டி செத்து போனது பூமி செத்து போனது மாதிரி. பொத்தக்கள்ளி புதரோரம் புத்துப்பாறையில் குத்த வைத்து கண்கள் மட்டும் மரித்து போனவராய் எதையோ வெறித்து பார்த்தபடி பித்து பிடித்தவராய் உட்கார்ந்திருந்தார் பேயத்தேவர். கொம்பில் கயிறு சுற்றி தம்போக்கில் மேயவிடப்பட்ட மாடுகள் ராவி ராவி தின்று கொண்டிருந்தன. கண்டங்கத்திரிகளுக்கு மத்தியில் முளைத்திருந்த கொழிஞ்சி குழைகளை. ஆச்சு அந்தாய்ந்தான்னு 60 நாளாச்சு அழகம்மா செத்து. மறுநாள் புதைக்குழியில் பால் தெளிச்சு வீடு வந்த பிறகும் கடங்காரி செல்லத்தாயி மட்டும் ஆத்தாளுக்காக ஒரு கண்ணிலும் 5 பவுனுக்காக ஒரு கண்ணிலும் அழுது தீர்த்தாள். கருமாதிக்கு வந்த மொய்யில் 5 பவுன் சங்கிலி எடுத்து செல்லத்தாயிடம் நீட்ட அவளும் சிவப்பு சரிகை தாளுக்குள் இருந்த சங்கிலியை கண்ணீரோடு கண்ணில் ஒற்றிக்கொண்டு எப்பே ஒன்ன போல உண்டுமா என்று ஒப்பாரியில் பாராட்டிவிட்டு ஊர் போய் சேர்ந்தாள். பாடையோடும் வரவில்லை, பால் தெளிக்கவும் வரவில்லை மகன். கருமாதிக்கு வந்த காசில் கடன் வசூலித்து கொண்டாள் மகள். எல்லாரும் ஒரு நாளைக்கு சாகத்தான் போறோம் என்ற உலக ஆறுதல் சொல்லிவிட்டு கலைந்து போனது சொந்தம். இழவு வீட்டில் போயிட்டு வாரேன் என்று சொல்லக்கூடாது என்பதனால் கொடையோடு சேர்த்து கும்பிட்டுவிட்டு நகர்ந்து கொண்டது நட்பு. இப்போது தனிமை, வருத்தெடுக்கும் தனிமை, அனாதை தனிமை எப்போதும் இருக்கிற உலகம்தான். அவருக்கு அப்படி தோன்றவில்லை. பூசணிக்கா உலகம் சுண்டவத்தலாய் சுருங்கி போச்சோ?
மொக்கராசு முருகாயி உறவுகளைப் போல ஓடிவிடாத ஆடு மாடுகள் இப்போதைக்கு இவ்வளவுதான் அவரது உயிருள்ள உலகம். நிலம், பெண்டாட்டி இந்த இரண்டை தவிர வேறு சம்பவங்களற்ற வாழ்க்கையில் கிராமத்து மனிதனின் மூளையில் நினைவு தப்புவதில்லை. சுக்கு அறியாத கசாயமா, அழகம்மா அறியாத சம்சாரமா? மழை நின்ற பிறகும் இலை சொட்டும் நீராய் கண்ணீரும் நினைவுகளும் சொட்டிக்கொண்டே இருந்தன. வெந்நீர் ஊற்றி குளிக்கும்போது பார்த்துக்கிட்டே பாசாங்கு பண்றவ தேய்ச்சி விடுறது, என் முதுகுதான் எனக்கு எட்டலையே என்று கூப்பிட்டால், உனக்கு முதுகு மட்டுமா எட்டல, மூளையும் தான் எட்டல என்று சிரிச்சு கேலி செய்யும் சிரிக்கியாச்சே. கருமாத்துக்காரன் பத்திரிகை வச்சிருக்கான், செய்முறைக்கு காசில்ல என்று குட்டி போட்ட பூனை மாதிரி அவளை சுற்றி சுற்றி வந்தால் முணுமுணுத்து கொண்டே அடுக்கு பானை உருட்டி அரிசிக்குள் புதைத்து வைத்திருக்கும் அஞ்சோ பத்தோ எடுத்து சிரித்து கொண்டே நீட்டுகிற சிறுவாட்டுக்காரியாச்சே. கார்த்திகை தீபம் முடிந்த மறுநாள் மிச்ச எண்ணெயை சிந்தாம சிதறாம சீசாவில் ஊத்தி மண் சுட்டிகளையெல்லாம் கழுவி கவுத்து அடுத்த கார்த்திகைக்கு பத்திரப்படுத்துகிற சிக்கனக்காரியாச்சே. நாக்கு மதமதங்குது, ஒரு வெத்தலை இருந்தா கொடுக்கறது என்று உத்தரவு போட்டு ஒரு பிச்சை கேட்டால் இடுப்பில் இருக்கும் வெத்தலை பையை சாவகாசமாக எடுத்து உருவாஞ்சுருக்கு அவிழ்த்து உள்ளே கைவிட்டு தடவி தடவி பார்த்து 5 ரூபாய் தாளை 5ஆய் 6ஆய் மடித்து வைத்தது போன்ற ஒரு வெத்திலையை எடுத்து பாதி பாக்கு வைத்து கட்டை விரல் நகத்தில் சுண்ணாம்பு கிள்ளி நீட்டுவாள். அதை வாங்கி மேலும் கீழும் தூக்கி பார்த்து தொடையில் வைத்து உள்ளங்கையால் வெத்தலைக்கு இஸ்திரி போட்டாலும் அது வேட்டை நாய் காது மாதிரி வெடச்சே நிற்கும். ஏண்டி குமரி வெத்தலை கேட்டா கிழவி வெத்தலை தாரவ என்று கிண்டலடித்தால், பாக்கு மெல்ல பல்லில்லாத கிழவனுக்கு குமரி வெத்தலை கேக்குதா, கொமட்ல இடிப்பேன் என்று சினுங்கி கொஞ்சம் செல்ல விளையாட்டுக்காரியாச்சே. பொழுது விடிஞ்சும் என்னைக்காவது பொத்தி படுத்திருந்தா என்னாச்சு ஆம்பள என்னாச்சு என்று பதறி போய் ஓடி வந்து நெற்றியில் கை வைத்து பார்க்கிற நேசக்காரியாயிற்றே. ஐப்பசி கார்த்திகையில் அடைமழை அடிக்க ஊத காத்துக்கு பயந்து சாக்குக்குள்ள உடம்ப செலுத்தி உட்கார்ந்திருந்தா பணங்கள் கண்டு போட்டு சுட சுட சுக்கு தண்ணி வச்சு கொடுக்கிற வைத்தியக்காரியாச்சே. அப்ப நாத்தா ஊத்துற கஞ்சி 20 வயசு வரைக்கும் தான். அதுக்கு பிறகு 45 வருஷம் 2 நேரமோ 3 நேரமோ நித்தம் நித்தம் கஞ்சி ஊத்துன ரெண்டாம் தாயாச்சே. வந்து சேர வாகனம் ஏதும் கிடைக்காம சந்தையிலிருந்து நடைபுடிச்சு நடுச்சாமத்துக்கு வந்து சேர்றப்ப கண்ணசந்தா கதவு திறக்க முடியாதுன்னு பச்சை தண்ணிய மாறி மாறி காலில் ஊத்தி முழிச்சுக்கிட்டே இருந்து செருப்பு சத்தம் கேட்க படக்குன்னு கதவு திறக்கிறவளாச்சே. பேயத்தேவருக்கும் முருகாய்க்கும் ஒரு காலத்துல ஒரு தொடுப்பு இருந்திருக்கப்பா என்று அவள் காதுபட நடுத்தெருவில் 4 பேர் பேச அது உண்மையில்லை என்று நெஞ்சார நம்பிய அவள் ஊர் அம்பலக்கல்லில் ஏறி நின்று, ஏலே பொண்டுக பயகளா, என் புருஷன் வீரியக்காரண்டா, இன்னும் 10 பொம்பளைகளுக்கு பதில் சொல்லுவாண்டா, ஆனாலும் சொல்றேன், அழகம்மா மச்சம் பார்த்தவன் ஆயுசுக்கும் ஒருத்திய பார்க்க மாட்டான்டா என்று புயலடிச்ச உழவு காடாய் புழுதி கிளப்பி விட்டு வந்தவளாச்சே.
அப்பன் பாட்டன் பண்ண புண்ணியம் அவை எனக்கு பொண்டாட்டியா வாச்சது. நான் பண்ண பாவம் எனக்கு முன்ன அவ போய் சேர்ந்தது. தாம்பத்தியத்தின் தேவை தீர்ந்த பிறகுதான் ஒரு குடும்பத்தில் உண்மையான கணவனும் உண்மையான மனைவியும் பிறக்கிறார்கள். உடல் தேவை என்னும் சாம்பல் உதிர்ந்த பிறகுதான் உள்ளிருக்கும் அன்பின் கங்கு துலக்கமாகிறது. பெற்றவர்கள் மறைந்து போக, உடன் பிறந்தவர்கள் அவரவர் பிழைப்பு தேடி ஒதுங்கி போக, நல்லது கெட்டதுகளுக்கு மட்டுமே சுற்றங்கள் வந்து சூழ்ந்து விலகி போக, பெற்று வளர்த்த பிள்ளைகள் கிழவன் கிழவி செத்தா சொல்லிவிடுங்க என்று கண்ணுக்கு தெரியாத தங்களின் இன்னொரு தொப்புள் கொடியையும் அறுத்து கொண்டோட, உடம்பிலுள்ள உறுப்புகள் ஒவ்வொன்றாய் ஆளவிடு சாமி என்று அதனதன் செயல்பாட்டை நிறுத்தி கொள்ளும் போது மனைவியின் மடிசாய்கிறான் கணவன், கணவனின் மடிசாய்கிறாள் மனைவி. படம் படமாய் விரியும் நினைவுகளில் குடம் குடமாய் அழுது கொண்டிருந்தார் பேயத்தேவர். அடித்து போட்டாலும் கேட்க ஆளில்லாத அந்த அத்துவான காட்டில் மனசும் ஒரு சுடுகாடுதான் போலிருக்கு. இல்லாட்டி இத்தனை நினைவு வந்து பேயாட்டம் ஆடுமா என்று உதடு திறந்து ஒருமுறை சொல்லிக்கொண்டார். ஒரு விதவைக்கு காட்டப்படும் கரிசனம் விதவனுக்கு உண்டோ? இல்லை. அதையும் நினைத்து சோகம் சொட்ட சிரித்து கொண்டார். கண்ணீரை துடைத்து கொண்டு பார்த்தால் மாடுகளை காணோம். தட்டக்காடு மேய்ஞ்சிட்டு தண்ணி குடிக்க போயிருக்கும் மாடுக சொல்லிக்கொண்டே எழுந்தார். கரிசாங்குளம் நோக்கி உப்பு சப்பில்லாமல் நடந்தார். ஊருக்கே தெரியும் அந்த புளிய மரம். பேயத்தேவரின் ஊரடி தோட்டத்தில் இருக்கும் ஒற்றை புளிய மரம். வாலை குமரியாய் பசபசவென்று பரவி நிற்கும் மரம். ஆனால் வயசான மரம். அந்த ஊர் பிறந்த பின் மரம் பிறந்ததா, அந்த மரம் பிறந்த பின் ஊர் பிறந்ததா என்ற உண்மை சொல்லக்கூடியவர்கள் யாரும் உயிரோடு இல்லை. அது மேகங்களை வா வா என்று கூப்பிடுவதும், அடிக்கடி சுதிமாற்றி பாடும் காற்றுக்கு அபிநயம் பிடிப்பதும், ஒரு குலப்பெண் தன் கற்பை காப்பது போல் தன் பச்சை நிறம் காப்பதும் அழகு, அத்தனை அழகு. பொழுது மசங்க அங்கே அடைய வரும் கிளிகள் பறந்து பறந்து பாடும்போதும் பளிஞ்சடுகுடு ஆடும்போதும் புளியமரமே குரலெடுத்து பேசுவதாய் தோன்றும். சாலையை ஒட்டி தோட்டத்தோடு சேர்ந்திருப்பதால் பேயத்தேவர் அந்த மரத்தை குலதெய்வமாய் கும்பிட்டு வந்தார். தோட்டத்தில் பொங்கல் வைக்கும் போது மீதப்பட்ட குங்குமம் சந்தனத்தை புளிய மரத்துக்கும் பூசுவதுண்டு. களையெடுக்கும் பெண்களின் தொட்டிலாடியதும், தொட்டிலாடிய குழந்தைகள் வளர்ந்து தூளியாடியதும், ஆடு மாடு மேய்க்கும் சிறுசுகளும் பெருசுகளும் நித்திரை போக நிழல் தந்ததும், கொட்டோ கொட்டென்று மழை கொட்டும் காலத்தில் ஓடி ஒதுங்க வந்தவர்களை நடுமுதுகு தண்டு நனையாமல் காத்ததும் அந்த புளிய மரம்தான். அன்று முற்பகலில் தன் இடுப்பில் முதல் கோடாரி வெட்டு விழுந்தது உணர்ந்து பதறி சிலிர்த்தது புளிய மரம். தொடர்ந்து வெட்டு சத்தம் கேட்கவும் கூட்டுக்குள் இருந்த குஞ்சு பறவைகள் கியா கியா என்று மரண கூச்சல் போட ஆரம்பித்தன.
கருங்கல் மார்பும் கரணை பாய்ந்த கால்களுமாய் வந்த 5-6 முரட்டு பேர்வழிகள் 2 கோடாரிகளால் அடிமரத்தை ஆவேசமாக வெட்ட ஆரம்பித்தார்கள். இந்த மரக்கொலை நடக்கும் சத்தம் கேட்டு ஆத்திரத்தோடு ஓடி வந்த இன்னொரு கூட்டம், எவன்டா அவன் எங்க மரத்தை வெற்றது என்று கொதிக்கும் கோபத்தோடு வந்து குதித்தது. ஏலே, விலைக்கு வாங்கியிருக்கோம், வெற்றோம், நீ எவன்டா கேள்வி கேட்கறது? இந்த மரத்துக்கு 80 ரூபா விலை கொடுத்தவன் நானு, நீ எப்படி வெட்டலாம்? இந்த மரத்துக்கு 90 ரூபா கொடுத்தவன் நானு, நான் வெட்டாம உங்க அப்பனா வந்து வெட்டுவான்? வேணாம், நாங்க பாலாரப்பட்டிக்காரங்க, கொடலை உருவி மாலை போட்டுறவங்க. நாங்க கோடாங்கி பட்டிக்காரங்க, தலையை வெட்டி கையில புடிச்சுக்கிட்டு பொடிநடையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறவங்க. எங்ககிட்ட வம்பு வச்சுக்கிறாதீங்க. வார்த்தை தடிக்க கண்ணிமைக்கும் நேரத்தில் கைகலக்க கரடிகள் ஒன்றோடு ஒன்று கட்டி உருள்வது போல 2 குழுக்களும் மல்லு கட்டி மண்ணில் புரள ஊருக்குள்ளிருந்து ஆணும் பெண்ணும் வேடிக்கை பார்க்க ஓடிவர தலையாரி தங்கம் வந்து விளக்கிவிட்டு விசாரித்த போது விவரம் புரிந்தது. பேயத்தேவர் மகன் சின்னு ஒரே புளிய மரத்தை 2 பேருக்கும் விற்றிருக்கிறான். ஒருவனிடம் 80 ரூபாயும் இன்னொருவனிடம் 90 ரூபாயும் வாங்கியிருக்கிறான். விற்றவனின் கெட்ட நேரம், புளிய மரத்தின் நல்ல நேரம் ஒரே நேரத்தில் வந்துவிட்டார்கள் 2 பேரும் மரம் வெட்ட. ஏ தலையாரி, நீ நீதிமான் தானே, நீயே சொல்லையா, யாருக்கு யா மரம் சொந்தம்? 90 ரூபா கொடுத்த எனக்கா, 80 ரூபா கொடுத்த அவனுக்கா? தலையாரி தங்கம் தலையாட்டி சொன்னான். 2 பேருக்கும் சொந்தமில்லப்பா. பேயத்தேவருக்கு அனுபோக பாத்தியத்தை இருந்தாலும் இது பஞ்சாயத்துக்கு பாத்தியப்பட்ட மரம். எவனும் விற்க முடியாது, எவனும் வெட்ட முடியாது. ரோட்ல போறவன் எல்லாம் ரோட்டை விற்க முடியுமா? இது என்னப்பா நியாயம்? அதற்கு பிறகுதான் 2 கோஷ்டிகளும் இணைந்து சின்னுவை ஓட ஓட விரட்டி பிடித்து அதே புளிய மரத்தில் கட்டி வைத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தினார்கள். பால் மாட்டுக்கு சோளத்தட்டை சுமந்து கொண்டு மாடோட்டி கொண்டே அந்தி மசங்க அதே சாலை வழி வந்தபோதுதான் பேயத்தேவருக்கு செய்தி தெரியும். அவர் எந்த உணர்ச்சியும் காட்டிக்கொள்ளவில்லை. உப்பு தின்னா தண்ணி குடி என்று சொல்லிக்கொண்டே அதை கண்டுகொள்ளாமல் கூட்டத்தை கடந்து போகத்தான் பார்த்தார். ஆனால் ஏமாந்த கோஷ்டிகள் இரண்டும் அவரை வழிமறித்தன. பிள்ளை பெத்த பெருசு, எங்களுக்கு ஒரு வழி சொல்லிட்டு போப்பா. எப்பா, வித்தவன் அவன், வாங்கினது நீங்க. அவன் ஒரு முடிச்சவிக்கு மொல்லமாரின்னு ஊருக்கே தெரியும். உங்க சிக்கலை நீங்களே தீர்த்துக்கிறங்க, என்கிட்ட வராதிக. சோளத்தட்டையை தலையிலிருந்து இறக்காமலே பேசிவிட்டு நடைகட்டினார் பேயத்தேவர். அவர் கொஞ்ச தூரம் போனதும் யாத்தே எப்பே என்று அலறல் கேட்டது. அடிதாங்காமல் சின்னுதான் அலறினான். 5-6 எட்டு வைத்த பேயத்தேவருக்கு அதற்கு மேல் முன்னேற முடியவில்லை. சோளத்தட்டை சுமையை தரையில் எரிந்துவிட்டு கூட்டத்தை விலக்கி உள்ளே பார்த்தார். இரத்தம் ஒழுகி கொண்டிருந்தது கட்டி வைக்கப்பட்ட சின்னுவின் கடவாயிலிருந்து. காசு கொடுக்க முடியாதா? ஆத்தா கொடுத்த பாலை அப்படியே கக்குடா.
காயப்பட்ட கடவாயில் கோடாரி காம்பால் மீண்டும் குத்தினான் ஒருவன். ஆத்தா கொடுத்த பால் என்ற சொல்லை பொறுக்க முடியவில்லை பேயத்தேவரால். கூட்டம் கிழித்து முன்னேறினார். வேணாம்டா பாவிகளா, அவுத்து விடுங்கடா. உங்க 80க்கும் 90க்கும் நான் பொறுப்பு. அப்ப இப்பவே கொடு. துட்டுக்கு இப்ப எங்கப்பா போறது? துட்டு இல்ல, மாடு இருக்குல்ல, மாட்டை கொடு. கூட்டம் கொஞ்சம் இருந்தது. ஆனால் பேயத்தேவருக்கு ஆதரவாக பேசும் ஆட்கள் சேரவில்லை அப்போது. ஓடிப்போய் ஒருவன் மாடுகளை மடக்கி கொண்டு வந்தான். அவர்களுக்கிருந்த ஆத்திரத்திலும் ஆவேசத்திலும் யாரையும் சட்டை செய்யவில்லை. மாட்டு கயிறு கையில் வந்த நேரத்தில் அவிழ்க்கப்பட்டது சின்னுவை கட்டி வைத்திருந்த கயிறு. ஓட்டுங்கடா ஓட்டுங்கடா, மரம் வாங்க வரல, மாடு வாங்க வந்தோம்னு நினைச்சுக்கிருவோம். வந்தவர்கள் உழவு மாடுகள் இரண்டையும் ஓட்டிக்கொண்டே போனார்கள். ஏலே ஏலே, என்னங்கடா பண்றீங்க? பேயத்தேவர் கதறுவதற்குள் கடந்து போயின மாடுகள். கட்டவிழ்க்கப்பட்ட சின்னு சோழக்காட்டுக்குள் ஓடி ஒளிய கையாலாகாத கூட்டம் உச்சுகொட்டி மட்டும் ஒதுங்கி போக, இன்னது நடக்குதுன்னு தெரியாமல் பேயத்தேவர் மயங்கி நிற்க, மாடுகள் பார்வையில் மறைந்து போக, நடந்ததையெல்லாம் மரண பயத்தோடு நடுங்கிக் கொண்டே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது புளியமரம்.